நம்ம சௌந்தர்யாவை நம்ம பிபி ஸ்கூல் மாதிரி நல்ல ஸ்கூல் இல்லாம அதுக்கு முன்னாடி வேற ஏதோ ஒரு சாதாரண ஸ்கூல்ல நல்லா இல்ல ஸ்கூல்ல சேர்த்திருக்காங்க. அதனால பசங்க எல்லாம் நிறைய கலாய்ச்சிருக்காங்க, ரியாவையும் கலாய்ச்சிருக்காங்க. எல்லாரும் தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, இந்த உலகத்துல பெர்ஃபெக்ட்னு எதுவுமே கிடையாது. எதுவுமே இங்க முழுவதும் சரி கிடையாது. குறைகள் தான் இன்னும் ரொம்ப அழகும் கூட. இங்க இருந்து நிலா அழகுங்கிறோம், நிலால எவ்வளவு மேடு பள்ளங்கள் இருக்குன்னு நமக்கு தெரியும். வானம் அழகுங்கிறோம், வானத்துல எப்போதுமே ஒரே மாதிரி இருக்கிறது இல்லை. கடல் அழகுன்னு சொல்றோம், கடல்ல அலைகள் எப்போதும் ஒரே மாதிரி இருக்கிறது இல்லை, வந்து வந்து போய்கிட்டே தான் இருக்கு. அழகாய் இருப்பவற்றை நாம் விரும்புவதில்லை, நாம் விரும்புவை நமக்கு அழகாய் தெரிகிறது அப்படின்னு சொல்லுவார். நமக்கு எது பிடிச்சிருக்குன்னா அழகா இருக்கிறது இல்லை, நமக்கு பிடிச்சிருக்கிறது தான் அழகா இருக்கு. ஆஹ் புல்லிங் பண்ணாதீங்க, ஆஹ் கலாய்க்காதீங்க, கிண்டல் பண்ணாதீங்க அப்படின்னு நம்ம தொடர்ந்து சொல்லிக்கிட்டே தான் இருக்கோம். ஆனா இந்த உலகம் அதை ஒருபோதும் நிறுத்தாது, அது அது வேலையை செஞ்சுக்கிட்டே தான் இருக்கும். ஏன்னா அதை விட்டு அது வேற வேலை கிடையாது. ஆனா நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயமும் இருக்கு. எப்படி அவங்க கலாய்க்காதீங்க, கிண்டல் பண்ணாதீங்கன்னு சொல்றோமோ அதே போல.